அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம குருந்தன்கோடு to நம்ம கண்டன் விளை அந்த ரோட்டுக்கு இடையில இருக்குது பார்த்துருங்க. ஒரு பதினொன்று இப்போ ஒரு பதினொன்றரை சென்ட் இருக்குது பாருங்கள். இது உங்களுக்கு மெயின் ரோடு, பஸ்ஸு போகிற பாதை, நிறைய பஸ்ஸுகள் உங்களுக்கு போயிட்டுருக்கு. இந்த இடம்தான் இந்த இடம்தான் பார்த்துருங்க. பதினொன்றரை சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு எவ்வளோ? எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஒரு சென்ட்டுக்கு கேட்குறாங்க. பார்த்துட்டு சொல்லுங்கள். உங்களுக்கு நிறைய பஸ்ஸுகள் போகிற பாதை, எட்டரை சென்ட் இருக்குது. பார்த்துட்டு யாருக்கா வாங்கணும்னு அந்த லிங்கில் உள்ள நம்பருக்கு பதினொன்றரை சென்ட், சாரி பதினொன்றரை சென்ட்டு சென்ட்டு உங்களுக்கு எட்டு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க.
எட்டரை இல்லை, பதினொன்றரை சென்ட்.
பதினொன்றரை சென்ட்டு. யாருக்கா வாங்கணுன்னு இருந்தால் லிங்கில் உள்ள நம்பர் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறமா யார் சேனல் ஒரு சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்கா வாங்கணும் வாங்க, யாருக்கா சொத்து வாங்கணும் விற்கணுன்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பதினொன்று பேசலாம்.